1665 ஆம் ஆண்டு புரந்தர் உடன்படிக்கையில் சதுரங்க முதலன் Aurangzeb இன் அறிவும் போர் நூலும் வெளிப்பட்டது. முகலாய பேரரசின் திறமையான தளபதி முதலாளியாக இருந்த ஜெய்சிங் தலைமையில் மராட்டிய கோட்டை புரந்தரை கைப்பற்றினார். சிவாஜி மகாராஜ் Aurangzeb இன் அங்கீகாரத்தையும் மகிமையையும் மாற்றமில்லை என்று உணர்ந்தபோது தன் மக்களை பாதுகாக்கும் பணியில் உடன்படிக்கை செய்தார். 23 கோட்டைகள் முகலாயர்களுக்கு ஒப்படைத்து 12 கோட்டைகள் மட்டும் தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டார். 8 வயது மகன் சம்பாஜியை 5000 படை வீரர்களுடன் மொகல் சேவைக்கு அனுப்பினர். இது Aurangzeb இன் அடிப்படை அரசியல் தந்திரமாக விளங்கியது. சிவாஜி பிஜப்பூர் பகுதியில் உள்ள கொங்கன் மற்றும் பலகாடின் வருவாய்களை முகலாயர்களுக்கு அளித்தாலும் Aurangzeb இன் பேரரசின் நீண்ட வகை ஆட்சிக்கு பெரும் கட்டுப்பாடு ஏற்படும் என்று உணர்ந்து துணிந்தார். இந்த உடன்படிக்கை மூலம் Aurangzeb இன் படைநுட்ப அரசியல் திறன் வெளிப்பட்டு இந்திய வரலாற்றில் மிக வளர்ச்சியான மாற்றத்தை ஏற்படுத்தியது. சிவாஜி பிறகு ஆக்ராவுக்கு சென்று Aurangzeb ஐ நேரில் சந்திக்கப் போவதற்கு உடன்பட்டார். இது ஒரு உன்னத அரசியல் மாபெரும் நிகழ்வு.